வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இன்றைக்கு ஒரு எபிசோடு என்னென்னா மிக முக்கியமானது. HIGH PB, LOW PB, ரெண்டு பிபி இருந்தாலும் சரி, அவர்களை சரி பண்ணுறதுக்கு ஒரு எளிய முறை வீட்டு வைத்தியத்தை நான் கொடுக்குறேன். இது இப்போ நம்ம செஞ்சு பார்த்து நல்லா இருக்கிறதுனால இப்போ உங்களுக்கு கொடுக்குறோம். ரெண்டு சின்ன வெங்காயம் ரெண்டு மூணு எடுத்து தட்டுங்க. நல்லா தட்டி புழிஞ்சு பாருங்கள். ஒரு ஸ்பூன் சாறு எடுத்துக்கோங்க. அதோட கொஞ்சம் தேன், கொஞ்சம் எலுமிச்சம்பழம் சாறு, மூணு கலந்து வெறும் வயிற்றுல குடிங்க. அப்படி இல்லைனாலும் எலுமிச்சம்பழ சாறை நிறுத்திடுங்க. வெறும் வெங்காயச்சாறும் தேனும் கலந்து ஒரு வாரம் ஏழு நாளைக்கு சாப்பிடுங்க. அந்த ஏழு நாள் சாப்பிட்டு பாருங்கள், பிபி எப்படி இருக்குன்னு பாருங்கள். கம்மியாக இருக்குது, இல்லை ஜாஸ்தியாக இருக்கிறவங்களுக்கு குறைஞ்சிருக்கு, குறைஞ்சிருக்கிறவங்களுக்கு நார்மலுக்கு வருது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா தொடர்ந்து இன்னொரு ஒரு மாத காலத்துக்கு அதை எடுங்க, பிபி நார்மலுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் எந்த மா விதமான டென்ஷனும் இல்லாமல் இருக்கிறதுக்கு முதல்ல பழகிக்கிங்க. அதுதான் மெயின் அந்த ப்ரெஷர் வர்றதுக்கு காரணம். ரெண்டாவது, ப்ரெஷர்னால் என்னென்னு முதல்ல புரிஞ்சுக்கணும். நம்ம உடம்புல இதயத்தினுடைய வேகம் அதிகமானால் அது ப்ரெஷர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க டாக்டர்ஸு. ஏன் அது வேகமாக வருது அப்படின்னு காரணத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கலாம். ஒன்று, நம்ம மனநிலை அதிகமான ஆர்ப்பரிப்பு, எமோஷ்னல் மூட்ஸ் அப்படி சொல்கிற மாதிரி ஒன்று இயங்கும், அதனாலேயும் அந்த இதய துடிப்பு அதிகமாக இருக்கும். அதுக்கு அடுத்தது நம்ம இன்னர் ஆர்கான் அப்படி சொல்லி பன்னெண்டு வகையான உள் உறுப்புகள் இருக்குது. இந்த பன்னெண்டு வகையான உள் உறுப்புகளில் ஏதாவது ஒரு உறுப்புக்கு தேவையான அளவுக்கு இயங்க முடியாமல் பழுதுபட்டு இருந்தால் அது கெட்டு போகாது, பழுதுதான் இருக்கும், சோர்வாக இருக்கும். அதை ரெடி பண்ணணும். அதை ரெடி பண்ண முடியாத சூழ்நிலையில் இந்த ப்ரெஷர் அதிகம் ஏற்படுத்தி அந்த உறுப்பை காப்பாற்றுறதுக்காக தேவையான அளவுக்கு அதிகமான ரத்தத்தை அழுத்தி கொடுக்கும். அப்போ அங்கே அதிகமான ப்ரெஷர் கிடைக்கும். அதை இப்போ நம்ம என்ன செய்கிறோம், அந்த இதயத்துக்கு மருந்தை கொடுத்து அதை இயங்க விடாமல் தடுக்கிறோம். அது ஏன் இயங்குது அப்படிங்கிறது முதல்ல புரிஞ்சுக்கணும். அது வேகமாக இயங்குவதற்கு காரணம் ஏதோ ஒரு உள்ளுறுப்பு டேமேஜ் ஆகிருக்கு, அந்த உள்ளுறுப்புக்கு தேவையான சக்தி கிடைக்கல, இல்லை வேறு வழியில் அந்த செலவாயிட்டு இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க தான் அது செய்யுது ப்ரெஷர். உடனே நம்ம என்ன செய்யணும், எந்த உறுப்பு கெட்டிருக்கோ அந்த உறுப்பை ரிப்பேர் பார்க்கணும், அவ்வளோதான். ஆட்டோமேட்டிக்காக அந்த ப்ரெஷர் குறைஞ்சிரும், நார்மலுக்கு வந்துடும். இதுதான் சூட்சமம்.
இதை தெரியாமல் நம்ம கண்டபடி மாத்திரையை கொடுத்து இதயத்தை டேமேஜ் பண்ணுறோம் நம்ம. அதனால் இனிமேல் நீங்கள் அவேர்னஸ், அதாவது விழிப்பு நிலையில் இருந்து காரணத்தை தெரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் நடந்துக்கிட்டிங்கன்னா இதய துடிப்பு வேகமாக இருக்காது, ஹை ப்ரெஷர் இருக்காது, லோ ப்ரெஷர் இருக்காது. அதுக்கு மேலே மருந்து வேணும் அப்படின்னு சொன்னால் இந்த வெங்காயச்சாறும் தேனும் கலந்து வெறும் வயிற்றுல செவன் டேஸ் நீங்கள் சாப்பிட்டா போதும், உங்களுக்கு தேவையான ஆற்றல் அது சரி பண்ணி கொடுத்துரும். வாழ்க வளமுடன். நன்றி.